அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெற்றிவேல் வீரவேல். எதற்காக இப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா முருக பக்தர்கள் மாநாடு வந்து நடைபெறுகிறது. முருக பக்தர்கள் மாநாடு பிஜேபி, அதுக்கப்புறம் இந்து முன்னணி, இன்னும் சில இந்து அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவில் நடத்துகிறாங்க. அறுபடை வீடுகளோட செட்லாம் போட்டு மாநாடு மிக பிரம்மாண்டமாகவே தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து அங்கே கூட்டம் வந்து அதிகமாகவே இருக்குது. மிகப்பெரிய அளவில் நடத்திட்டு வராங்க. இன்றைக்கி வந்து இன்னும் மிகப்பெரிய அளவில் கூட்டம் சேரும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு சிலர் எதிர்ப்பு வேறு தெரிவிச்சுட்டு வராங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, சில அரசியல் கட்சிகள் எல்லாருமே பேட்டி கொடுக்கும் எதற்கு இந்த முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லி இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் வந்துடும், ஒரு இது வந்துடும், அது வந்துடும் சொல்கிறாங்க. ஸோ எது உண்மை எது பொய்ன்னு நம்ம பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த காணொலி. திருமாவளவன் விஷயங்கள் சொல்கிறாரு. திருமாவளவன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாடே தேவையில்லாது, முருக பக்தர்களுக்குன்னு என்ன கோரிக்கை இருக்குது, அது எதற்காக வந்து பிஜேபி வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ரைட்டு, முருக பக்தர்களுக்கு எந்த கோரிக்கையுமே இல்லையா? யோசிச்சு பாருங்கள். முருக பக்தர்கள் கந்த சஷ்டி கவசத்தை வந்து அவங்க வந்து உயிராக நினைப்பாங்க. ஆனால் அந்த கந்த சஷ்டி கவசத்தையே வந்து சிலர் தவறாக பேசினாங்க. அப்போ யாராவது எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? நடராஜரை வந்து தவறாக பேசினாங்க, அப்போ யாராவது எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? ஆண்டாள், கிருஷ்ணர், ராமர், இப்படி எல்லாருமே தவறாக பேசியிருக்காங்க. இந்து கடவுள் எல்லாருமே முருகரையே தவறாக பேசியிருக்காங்க, கந்த சஷ்டி கவசத்தை தவறாக பேசியிருக்காங்க. அப்போல்லாம் நீங்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்து அதை கண்டன குரல் கொடுத்துருந்தீங்கன்னா எதற்கு வந்து பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போகுது? இத்தனை கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது, ஆனால் நீங்கள் யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீங்க. நீங்கள் எல்லோரும் எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா பிஜேபி எதுக்குள்ளே வரும்? இதே திருமாவளவன் பார்த்தீங்கன்னா நெத்தியில் திருநார் பூசியிருக்காரு, வெளியே வந்தாலும் திருநாரை அழிச்சிட்டாரு. கேட்டால் அதை எவ்வளோ நேரம் வச்சுட்டு இருக்க முடியாது, அது என்ன அவ்வளோ வெயிட்டாக இருக்கும்? ம் திருநார் என்னப்பா அவ்வளோ வெயிட்டாகவாப்பா இருக்குது, அதை அழிச்சிட்டு தான் ஃபோட்டோ எடுப்பார். ஸோ அப்போ வந்து பிஜேபி உள்ளே தானே வரும். நீங்கள் நடக்கிறதுல தான் வந்து இன்னொரு கட்சி அவங்களுக்கு தேவைப்படுது. முருகர் முருகர்களுக்கு வந்து முருக பக்தர்களுக்கு வந்து எந்த கோரிக்கையுமே இல்லையா?
எவ்வளவோ கோரிக்கைகள் இருக்குது. தொடர்ந்து முருக பக்தர்களும் சரி, இந்துக்களும் சரி, கோயில்களுக்கு போகும்போது வரும்போதும் அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு பல இன்னல்கள் தொடர்ந்து நடக்குது. பல கோயில்களில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் பாருங்கள், பக்தர்கள் ரொம்ப கூட்டமாக இருக்கிற டைம்லலாம் நிறைய வீடியோஸ்லாம் வந்து இணையதளங்களில் வந்து சமூக வலைதளங்களில் வெளிவரும். அவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த மாதிரியான சில விஷயங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது பேசுகிறீங்களா? இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறாங்க. மாநாடு நடத்தினா தானே அங்கே என்ன கோரிக்கை வைக்கிறாங்க வாங்குறாங்கன்னு தெரியும். ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, சும்மா வந்தாங்களா கலைஞ்சு போனாங்களான்னு இல்லாமல் ஏதாவது கோரிக்கைகள் வைக்கிறாங்களா, தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறாங்களா அப்படின்னு மாநாடு நடத்தினானே தெரியும். வந்து இதை வந்து திருமாவளவன் வந்து இப்படி சொல்கிறாப்புல, இன்னும் அமீர், இன்னும் சிலர்லாம் இருக்காங்க. தொடர்ந்து ஒரு இந்து இந்து மக்களுக்கு ஏதாவது ஒன்று வந்துடுச்சுன்னா, ஒரு எழுச்சியாக வந்துடுச்சுன்னா இது இந்துக்களோட எழுச்சி அப்படின்னு கூட நம்ம பார்க்க வேண்டாம். முருகபக்தர்கள் மாநாடு. ஸோ அந்த அளவில் கூட இவர்களுக்கு வந்து ஒரு இது இல்லை. அவர்கள் என்ன கோஷம் கோஷம் விட போகிறாங்க, வெற்றிவேல் வீரவேல்னு கத்த போகிறாங்க, கந்தா கதிர்வேலான்னு கத்த போகிறாங்க. அது கூட இவர்களுக்கு பொறுத்துட்டு இருக்க முடியல. எதிர்ப்பு தெரிவிக்காங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. சில தீகா கட்சிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு போராட்டம் நடத்துகிறாங்க, அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கூட பொறுத்துட்டு இருக்க மாட்டேங்காங்க. அதே மாதிரி இன்னும் சிலர் முருகர்களை வச்சு இன்னும் வச்சு சிலர் அரசியல் பண்ணுவாங்க. அது மொழி மொழியை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. முருகர்கள் வந்து தமிழ் கடவுள், முருகர் வந்து தமிழ் கடவுள், தமிழர்கள் மட்டும்தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க போல். முருகருக்கு கர்நாடகாவில் கோயில் இருக்குது, வட இந்தியாவில் கோயில் இருக்குது, கொல்கத்தாவில் கோயில் இருக்குது. கார்த்திகேயன், கார்த்திக் அப்படிங்கிற பேர்கள்லாம் முருகர் வழிபடப்படுறார். எல்லா மாநிலத்துலையுமே முருகர் வழிபடுறாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலிருந்து நீங்கள் எல்லா முருகன் கோயிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா மாநிலத்திலேருந்து ஆட்கள் வராங்க. இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது. எல்லா மாநிலத்திலும் இருந்து முருகன் கோயிலுக்கு ஆட்கள் வராங்க. கர்நாடகாவில் முருகனுக்கு கோயில் இருக்குது. கடவுள் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் எல்லாருக்கும் தான் அவர் கடவுள், புரியுதா? அவர் வந்து எங்கள் முப்பாட்டன், நாங்கள் மட்டும் தான் கும்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறதே மிகப்பெரிய தவறு. அப்படி தான் வந்து இங்கே பரப்புரை பண்ணிட்டு வராங்க. இந்துக்கள் எல்லாரும் கும்பிட்டா என்ன, இந்துக்களோட தெய்வமாக இருந்தால் என்ன, புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த முருக பக்தர்கள் மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி வழியாக.
மலேசியாவில் கோயில் இருக்குது. மலேசியாவில் பார்த்திங்கன்னா மலேசியன் மொழி பேசக்கூடிய அந்த மக்கள், மலாய் பேசக்கூடிய மக்கள்லாம் வந்து முருகனுக்கு வந்து காவடி எடுக்கிறாங்க. ஸோ முருக கடவுள் அப்படி தான் நம்ம பார்க்கணும். கடவுள் அப்படிங்கிறவரே அப்படி தான் பார்க்கணும். எல்லாத்துக்கும் பொதுவானவர் தான். ஸோ முருகபக்தர்கள் மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறட்டும். அதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்க நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.